அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலம் வளம் பெற்று வாழ மனதார க கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். கிராம்பு பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். கிராம்போட அற்புதம் நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெருமையாக சொல்லியிருக்காங்க. கஷ்டங்களையும் துயரங்களும் வாழ்க்கையில் எவ்வளோதான் இருந்தாலும் நிறையா வழிகள் உண்டு அதுக்காக. அதுவும் நம்ம கடவுள் ரீதியாக பத் போனோம்னா மனசு நிம்மதியாகவும் அதுக்கான ஒரு பலனும் நம்மளுக்கு கிடைக்குன்றது நம்பிக்கை. இதில் எந்த ஒரு மன கஷ்டம் வந்தாலும் ஏற்படும்போது கோயிலுக்கு போவோம், இறைவனிடம் முறையிட்டு ஆறுதல் பெறுவோம். ஒரு பொருளாதார கஷ்டம் வரும்போது இந்த மாதிரி ஒரு சில கஷ்டங்கள் வரும்போது இதில் கிராம்பு என்ன மாதிரியாக நம்மளுக்கு உதவுது அப்படின்றத இதில் பார்க்க போகிறோம். சமையல் அறையில் வந்து நறுமணத்துக்காக தான் இந்த இதை பயன்படுத்துவோம். ஆனால் கஷ்டத்தையும் போக்குன்றது வந்து யார் யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நான் கேள்விப்பட்டதை அவங்க கூட சொல்கிறேன். பரிகாரம் இதுக்கு வந்து ஒரு கிராம்பை வந்து பணம் வைக்கும் பெட்டியில் வச்சோம்னா கூட அந்த வாசத்துக்கே பணத்தை வந்து ஈர்த்து கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. கிராம்பு வந்து மாலையை கட்டி அம்மனுக்கு போட்டோம்னா கண்டிப்பாக உடனடியாக கஷ்டங்கள்லாம் தீரும், நம்மளோட எண்ணங்கள்லாம் நிறைவேறும், நல்ல எண்ணங்களாக அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தொன்று ஐம்பத்தொன்று நூற்றி ஒன்று அப்படின்ற கணக்கில் தான் கட்டணும். எத்தனை கிராம்போ அப்படின்றது அவருடைய விருப்பம்தான், நம்மளோட விருப்பம்தான். கிராம்பு வந்து மாலை வந்து கட்டும்போது மஞ்சள் நிற நூலில் தான் கட்டணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஐதீகமாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிராம்பையும் எடுத்து கட்டுவதற்கு தேவையான சுருக்க போடும்போது நம்மளோட மனசில் வந்து ந வேண்டுதலை நிறை நினச்சிக்கிறணும். அப்படி நினைச்சோம்னா கண்டிப்பாக நான் அது நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அப்படி நினைக்கும் போது மனசில் வேறு எதுவும் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. சுருக்கு போடும்போது நம்மளோட வேண்டுதலை வந்து வாய் விட்டு சொல்லலாம். அப்படி சொல்லும்போது அந்த கிராம்பு வந்து நம்ம சொல்கிறத வந்து அதுக்குள்ளே வாங்கிக்கிறோம், அதாவது கிரகிச்சுக்கிறக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கிராம்பில் இருக்கக்கூடிய வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்து ஈர்க்கக்கூடியதை சக்தி அதிகமாக்கக்கூடியதும் மன உறுதியும் ஒருமைப்பாட் மன ஒருமைப்பாட்டையும் கண்டிப்பாக அது நம்மளோட கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நினச்சது நிறைவேறும்னு சொல்கிறாங்க. இதை பூஜை அறையில் வந்து எப்படி வச்சாங்கன்னா எப்படி வைக்கணும்னா கஷ்டங்களை வேண்டுதல் சொல்லி கிராம்பு மாலை வந்து பூஜை அறையில் இருக்க அம்மனுக்கு வந்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வந்து ஒரு மனசாக இருந்து அதை பிரார்த்தனை செய்யணும். வீட்டில் இருக்க அம்மன் படத்திற்கு போடும்போது கோயில் உள்ள அம்மனுக்கும் சாற்றி வணங்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்கள விட கோயிலுக்கு போய் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம்பு மாலை வந்து அம்மனுக்கு அணிவிக்கும் போது திருமணம் நடக்கணும், பணவரவு வேணும், நல்லது ஒரு தொழில் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறணும். கோரிக்கை வந்து கண்டிப்பாக விரைவில் நிறைவேறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கிராம்பு மாலையை கண்டிப்பாக அம்மனுக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்றது ஒரு விதியும் கூட. பொருளாதார கஷ்டங்கள்லாம் இதுக்கு இதில் வந்து தீவு என்னென்ன விலகும்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார கஷ்டம் விலகும், கடன் தொல்லை நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும்னு சொல்கிறாங்க. நீண்ட நாள் தீராமல் இருந்த பிரச்சனையும் தீரும்னு சொல்கிறாங்க. கண் திருஷ்டி போகும், தோஷங்கள் விலகும், வேண்டுதல் எப்படி வே எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம்பு மாலையை கரையான் புற்றில் போட்டுறணும். அப்போ நம்ம க கஷ்டங்கள்லாம் என்னாகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்ட கல் உப்பு மாதிரி கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.